அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூரி தாங்க செய்ய போகிறேன். அந்த பூரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து ஒரு 1/4 கப்பு ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நான் வந்து ஒரு 10 நிமிஷம் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் 1/4 கப்பு ரவையில் ஒரு 10 தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் இதை வந்து ஊற வச்சிடலாம். அடுத்து வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு, 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். நல்லா துண்டு இல்லாமல் நல்லா மசிச்சு வச்சுருக்காங்க. அடுத்து வந்து கொஞ்சம் மல்லி இலை எடுத்திருக்கேன். அடுத்து வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூனோடி கொஞ்சம் கம்மியாட்டு ஓமம், அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேஸ்தி, ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸு. அடுத்து இப்போ இந்த ரவை வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் நான் வந்து ஒன்று ஒன்றா போட்டு பிசைஞ்சிக்கிறேன். மல்லி இலை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அடுத்து மஞ்சத்தூள், ஓமம், சீரகம், அடுத்து கஸ்தூரி மேத்தி, சில்லி ஃப்ளெக்ஸு, அடுத்து வந்து கோதுமை மாவு, அடுத்து தேவையான அளவு உப்பு. இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் வந்து பிசைஞ்சிக்கிறேன். இப்போ நான் வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் தட்டி வச்சுருக்க பூரியை வந்து போட்டுடலாம்.
பாருங்க, பூரி எப்படி பொங்குது பாருங்க. இந்த மாதிரி எண்ணெயை வந்து இந்த மாதிரி பூரி மேலே இது பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா பொங்கும் பூரி வந்து. இப்போ இந்த பூரி வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பூரியும் இந்த மாதிரி தட்டி எடுத்து போட்டுக்கணும். பூரி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர்.